This video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புடலங்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த புடலங்காய் கூட்டை கொஞ்சம் வித்தியாசமான மெத்தடில் பண்ண போகிறேன். இதே மெத்தடில் நீங்கள் இந்த கூட்டை பண்ணும்போது சாதத்து கூட சப்பாத்தி கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரைக்கப் அளவுக்கு பாசி பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா கழுவுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு கடாயில் போட்டுக்கிறேன். நீங்கள் இது ரெண்டையும் தனித்தனியாக தான் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றா சேர்த்து கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சா போதும், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். நீங்கள் எடுத்து கையில் வச்சு அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு அமுங்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் ரொம்ப குறைவாக வேக வச்சிட்டிங்க அப்படின்னா புடலங்காய் போடும்போது ரொம்ப கூழ் மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். புடலங்காய் இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பவுடர் நான் ஆட் பண்ணுறேன். அடுத்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கூட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது குக் ஆகிறதுக்காக இன்னொரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சாலே போதும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 பச்சை மிளகா, அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 10 மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ புடலங்காயும் பாசி பருப்பும் நமக்கு நல்லாவே குக் ஆயிருச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சா போதும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. அடுத்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 2லேருந்து 3 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்துக்காக மட்டும் கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்து நல்லா நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கூட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் குக் பண்ணதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டை நீங்கள் இதே மெத்தடில் செய்யும் போது சாதத்து கூட சப்பாத்தி கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.